நிறைய ஆன்மீகம், கோயில் குளமே பார்க்காதவங்க, சாமி வேஸ்ட்டு, பூதம் வேஸ்ட்டு, சாமியெல்லாம் கும்பிடாதீங்கன்னு சொல்லி இந்த மிதுன ராசிக்காரங்கெல்லாம் ஆன்மீக பாதையில் மாற்றக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துலேருந்து ஏற்படும். அனுகூலங்கள் காணப்படும். தொழிலில் மட்டும் கண்டிப்பாக திடீர்னு யாராவது நல்லா போயின்னு இருப்பீங்க, அதை விட்டுட்டு ஷேர் மார்க்கெட்டில் போடு, அதில் போடு, இந்த கிரிப்டோ கரன்சியில் போடுன்னுவாங்க, நம்பாதீங்க. ஆன்லைன் ரம்மி விளையாடினா நான் இவ்வளோ சம்பாதிச்சேன்னுவான், அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. சிற்றின்ப நாட்டத்தினால பேரின்பத்தை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் புது வரவுகள் வரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது கண்டிப்பாக மிதுனத்துக்கு அற்புதமான ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே போல் மிதுனத்துக்கு கண்டிப்பாக நான் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான், தேக ஆரோக்கியத்தில் முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ராசியில் மிதுனம் வரும். இது குரு பெயர்ச்சியிலையும் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதகாதிபதி ஜென்மத்தில் வராரு, அதனால் ஹெல்த்தை தான் அவர் தொந்தரவு பண்ணுவார், மற்ற எதையுமே பண்ண மாட்டார், மற்றதெல்லாம் அள்ளி கொடுப்பாரு. மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும். ஹார்ட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதுன்னா கண்டிப்பாக போய் பார்த்துக்கணும். இன்றைக்கி பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னா ஒரு நாள் கண்டிப்பாக ராஜேஷ் சாரும் shelvi சாரும் சொன்னது நடந்ததுன்னு வந்து எங்களை திட்டக்கூடாது.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.